வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம், அனுர மீது விழப்போகும் பழி, எச்சரிக்கும் எதிரணி எம்பி. தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை வழங்க புதிய திட்டம் கட்டாயமாகும் நடைமுறை. கூட்டிணைந்து செயற்பட ரணில் சஜித் சாதக சமிஞ்ஞை, விரைவில் முடிவுகள் ராஜித நம்பிக்கை. பசிலுக்கு எதிராக தீவிரமாகும் விசாரணைகள், விரைவில் வழக்கு. எண்பதாயிரம் வேட்பு மனுக்கள் ரத்து, தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை. தவணை பரீட்சை வினாத்தாள்கள் கசிவு, விசாரணைக்கு விசேட குழு. எல்லை தாண்டிய எட்டு தமிழக மீனவர்கள் அதிரடி கைது. நாட்டில் பெய்து வரும் கனமழை, நான்கு வான்கதவுகள் திறப்பு. clean srilanka வேலை திட்டம், ஐம்பத்தி ஆறு பேர் போதைப் பொருட்களுடன் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி விசாரணை அறிக்கை, பாராளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கை ஆகியவற்றின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஜனாதிபதி ஏன் பின்வாங்குகிறார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்று ஐந்தாண்டுகள் நிறைவடைந்திருக்கும் நிலையிலும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்து மூன்று மாத காலத்தில் உண்மையான சூத்திரதாரியை பகிரங்கப்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவர் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குண்டு தாக்குதல்கள் பற்றி பல்வேறு வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளார். தனது ஆட்சியில் உண்மையை பகிரங்கப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்குமா என்பதை எதிர்பார்த்துள்ளோம். குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் சந்தர்ப்பத்தில் கடந்த கால விசாரணைகளின் விவரங்களே குறிப்பிடப்படுகின்றன. புதிதாக எந்த தகவல்களும் குறிப்பிடப்படுவதில்லை. கோட்டபாய ராஜபக்சவை போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குண்டு தாக்குதல் விவகாரத்தை தனது வெற்றிக்கு பயன்படுத்திக் கொண்டார் என்ற நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் தோற்றுவிக்க கூடாது என தெரிவித்தார்.
பெரும்போக காலத்தில் நெல் வாங்கும் அனைத்து ஆலை உரிமையாளர்கள் மற்றும் களஞ்சிய சாலை உரிமையாளர்களும் அரசாங்க நெல் சந்தைப்படுத்தல் சபையில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன இதனை தெரிவித்தார். நெல் தொடர்பாக தரவுத்தள அமைப்பை உருவாக்குவதும் நெல் இருப்புகளை மறைக்க முடியாத ஒரு திட்டத்தை உருவாக்குவதும் இதன் நோக்கம் என பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். நெல் மற்றும் அரிசிக்கான உத்தரவாத விலையை ஒரே நேரத்தில் தீர்மானித்து வர்த்தமானியில் வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. தட்டுப்பாடு இல்லாமல் அரிசி வழங்கும் நோக்கில் அரசு நெல் கொள்முதல் திட்டத்தை செயற்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் கூட்டிணைந்து செயல்படுவதற்காக சாதகமான சமிக்ஞைகளை வெளியிட்டுள்ளனர் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மீண்டும் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றன. விசேடமாக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் பலர் மீண்டும் தாய் கட்சிக்கு வருவதற்கு தயாராக உள்ளனர். எனினும் அவர்கள் தங்களின் பிரதிநிதித்துவம் சம்பந்தமாக சிந்திக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைகின்ற போது தேர்தல் வெற்றிகள் உள்ளிட்டவை சாதகமாக அமையும் என்பதை நடைபெற்று முடிந்த கூட்டுறவுத்துறைக்கான தேர்தல் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலைமையில் கட்சியின் கீழ்மட்ட உறுப்பினர்கள் மீண்டும் இருதரப்பும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளனர். அதன் ஒரு வெளிப்பாடாகவே கடுவல தொகுதியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் மீளிணைவு காணப்படுகிறது. எனவே கட்சியின் அங்கத்தவர்களின் நிலைப்பாடுகளை கட்சிகளின் தலைவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் கூட்டிணைவது குறித்து பேச்சுக்களை முன்னெடுப்பதற்கான சாதகமான சமிஞ்சையை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆகவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கை வெகுவாக உள்ளது. அதற்கான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி பசில் ராஜபக்சவுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தகத்துறையினர், முக்கிய அதிகாரிகள் போன்றோரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்படுவதாக அறிய கிடைத்துள்ளது. பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள், சேமிப்புகள், வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் குறித்து புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசில் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் சட்டமாதிபருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி anurakumaradissanayake இந்த விடயம் குறித்து முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. அதற்கான நடவடிக்கைகளை தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த அரசாங்கத்தினால் திகதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னைய வேட்புமனுக்களை ரத்து செய்தும் புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையிலும் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் நாடெங்கிலும் உள்ள முன்னூற்றி இருபது உள்ளூராட்சி மன்றங்களின் எண்ணாயிரத்து எழுநூற்றி பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் ஒரு கட்டமாக கடந்த ஆண்டில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட எண்பதாயிரத்து அறுநூற்றி எழுபது வேட்பு மனுக்கள் தற்போது ரத்து செய்யப்பட உள்ளன.
வடமத்திய மாகாணத்தில் பதினோராம் வகுப்பு தவணை பரீட்சை வினாத்தாள்கள் மூன்று தேர்வுக்கு முன்னதாகவே கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரிக்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
மாகாண கல்விச் செயலாளரின் உத்தரவின் பேரில் சம்பந்தப்பட்ட குழு ஐந்து உறுப்பினர்களை கொண்டதாக மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக சிறப்பு தணிக்கையை தொடங்க மாகாண கல்விச் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வடமத்திய மாகாண தரம் பதினொன்று பரீட்சையை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தற்போது அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை கிடைத்த தகவல்களின்படி தவணை பரீட்சைக்கான சிங்கள இலக்கியம், அறிவியல் மற்றும் ஆங்கில வினாத்தாள்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவும் விசாரணை நடத்தி வருகிறது.
நோயாளிகளின் வாய்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் கிருமி நாசினியை வழங்குவதற்காக கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட பங்களாதேஷ் நிறுவனத்திற்கு கேள்வி பத்திரத்தை அரச மருந்து கூட்டுத்தாபனம் வழங்கியதாக சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி குற்றம் சாட்டியுள்ளது.
நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய கூட்டமைப்பின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நோயாளிகளின் வாய்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் கிருமி நாசினி போத்தல்களை வாங்க கேள்வி பத்திரங்கள் கோரப்பட்டன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி அன்று ஒரு முடிவு எட்டப்பட்டது. மிக குறைந்த ஏலதாரருக்கு இந்த கேள்வி பத்திரம் வழங்கப்பட்டது. எனினும் கேள்வி பத்திரம் வழங்கப்பட்ட இந்த நிறுவனம் முன்னர் இலங்கையில் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட நிறுவனம் என மருத்துவர் கூட்டணி சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் இந்த நிறுவனம் இலங்கை அரசாங்கத்திற்கு நூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது எனவும் மருத்துவர் சஞ்சீவ கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
மீனவர்களின் இரண்டு விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட எட்டு மீனவர்களிடம் இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கைது செய்துள்ள சம்பவம் குறித்து அறிந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கைதானவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செயற்கை நுண்ணறிவு குறித்த தேசிய கொள்கையை உருவாக்குவதற்காக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் தேசிய கொள்கையை உருவாக்குவதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த தேசிய கொள்கையை உருவாக்குவதற்காக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொண்டதன் பின்னர் குறித்த தேசிய கொள்கையை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள குழுவானது அவற்றை ஆராய்ந்து இறுதி வரைவினை தயாரிக்க உள்ளது. இதற்கான மக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்வதற்காக மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரையில் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையை முன்னெடுப்பதனூடாக நுண்ணறிவு மேம்பாடு மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதன் ஈடுபாடு மற்றும் எதிர்காலத்தில் முன்னோக்கி பயணிப்பதற்காக நாட்டின் அர்ப்பணிப்பு மிக்க உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதே நோக்கமாக உள்ளது என்று கூறியுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக நான்கு வான்கதவுகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. உல்ஹிட்டிய ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளே இன்று காலை திறக்கப்பட்டதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நீர்வரத்து உயர்மட்டத்தை தாண்டியுள்ளது. அதனை தேவையான மட்டத்தில் பேணுமாறு குறித்த பிரதேசத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் பணிப்புரைக்கமைய வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் பொறுப்பதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அடுத்த சில மணித்தியாலங்களில் பெய்யும் மழையின் அளவை பொறுத்தே வான்கதவுகளை திறப்பதில் மாற்றம் ஏற்படலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பத்துலு ஓயா பிரதேசத்தில் உள்ள தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் ஆலையில் பணிபுரிந்த காவலாளி ஒருவர் நேற்று அதிகாலை கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். விஜய கட்டுப்பொத பிரதேசத்தை சேர்ந்த சுராஜ் இந்திங்க எனும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு குறித்த தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் ஆலையின் மதிலூடாக உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் அங்கு இரவு நேர பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலாளியை கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்துவிட்டு அங்குள்ள அலுவலகத்தில் இருந்த பணப்பட்டகத்தை உடைத்து சுமார் பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது என போலீசார் தெரிவித்தனர். குறித்த தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் ஆலையில் கடமை புரியும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவிருந்த சம்பள பணமே இவ்வாறு கொள்ளையடித்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இத்தாக்குதலில் மரணமானவரின் சடலம் அவர் இருந்த பாதுகாப்பு அறையிலிருந்து ஐம்பது மீட்டருக்கு அப்பால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இக்கொலை சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசாரும் புத்தளம் பிராந்திய தடயவியல் போலீசாரும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
clean srilanka வேலை திட்டத்திற்கு அமைய முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் சோதனைகளில் ஐம்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
களுத்துறை வடக்கு மற்றும் பாணந்துறை மோதரவில ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினரும் இணைந்து இந்த சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி களுத்துறை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியொன்றில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பாணந்துறை மோதரவில பகுதியில் உள்ள குடியிருப்பு தொகுதியொன்றில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் போதைப் பொருட்களுடன் முப்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இ எயிட் விசாக்களின் கீழ் கொரியாவில் விவசாயத்துறையில் வேலைக்கு அனுப்புவதற்காக எழுபது பேரிடமிருந்து பணம் பெற்று உரிமம் இல்லாத வேலை வாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கம்பஹா தொம்பே பிரதேசத்தில் நேற்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை பெற்றுத் தராமல் இருந்ததாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த ஐந்து முறைப்பாடுகளின்படி இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் தும்பிய பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவர் என்பதுடன் அவரை இன்று பூகோட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.